கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போம். திருப்பாடல்கள் 23ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். பிரியமானவர்களே, இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து வாழ்கின்றவர்களின் வாழ்க்கை மட்டும்தான் நிறைவுள்ள வாழ்வாக இருக்க முடியும். கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் இவை அனைத்தும் வாழ்வின் ஒரு பகுதி. இதுதான் வாழ்க்கை. அந்த துன்பங்களை எதிர்கொள்வதற்கான ஆற்றலை இறைவன் நமக்கு அளிக்கிறார். துன்பங்களை நாம் எதிர்கொள்ள வேண்டுமென்றால் நம்முடைய திறமையில் நம்பிக்கை வைக்காமல் இறைவனின் வல்லமையில் நம்பிக்கை வைக்க வேண்டும். கடவுளின் வல்லமையில் நம்பிக்கை வைத்தவர்கள் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை என்பது தாவீதின் வாழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம். தாவீது எந்த துன்பம் வந்தாலும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார். காரணம், அவர் இறைவன் மீது வைத்திருந்த நம்பிக்கை. சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருக்கிறீர் என்ற விசுவாசமே அவர் வாழ காரணம். நாமும் தாவீதை போன்று ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்வோம். அவரின் சாட்சியாய் வாழ்வோம். அன்பு இறைவா, நாங்கள் அழிந்து போகும் பொருட்களின் மீது நம்பிக்கை வைக்காமல் நிலையான உம்மையே உறுதியாய் பற்றி கொள்ள உதவி செய்யும் இறைவா.
ஆமென்.